காரமடை ரோட்டரி சங்க நிர்வாகிகள் பதவியேற்பு. காரமடை ரோட்டரி சங்க தலைவராக விநாயக வித்யாலயா சோமசுந்தரம், செயலாளர் சரவணகுமார், பொருளாளர் கங்கா பழனிசாமி பதவியேற்பு. கோவை மாவட்டம் காரமடை ரோட்டரி சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா காரமடை அருகே உள்ள புஜங்கனூர் விநாயக வித்யாலயா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. காரமடை ரோட்டரி சங்க தலைவர் எஸ்.எம். விஜயபிரபு தலைமை தாங்கி வரவேற்று பேசினார். செயலாளர் சோமசுந்தரம் ஆண்டு அறிக்கை வாசித்தார். பொருளாளர் மணிகண்டன் வரவு செலவு கணக்குகளை சமர்ப்பித்தார். இவ்விழாவில் மாவட்ட ஆளுநர் பூபதி புதிய நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இவ்விழாவில் மண்டல ஒருங்கிணைப்பாளர் ஆனந்தராமன் மற்றும் கோவிந்தராஜ், உதவி ஆளுநர் வேணுசங்கர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வாழ்த்து பேசினர். இவ்விழாவில் தலைவர் எஸ்.எம். விஜயபிரபு கடந்த ஆண்டு செய்த சேவை திட்டங்களை விளக்கமாக எடுத்துக் கூறினார். மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையில் ரூபாய் 4 லட்சம் மதிப்பில் மருத்துவ உபகரணங்கள் வழங்கப்பட்டன. கோத்தகிரி அரசு உதவி பெறும் பாலிடெக்னிக் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் 8 பேருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. காரமடை பகுதியில் 2 பயணிகள் நிழற்குடை அமைக்கப்பட்டது உட்பட 132 சேவை திட்டங்கள் குறித்து விரிவாக எடுத்துக் கூறினார். இவ்விழாவில் இந்த ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்றனர். விநாயகா வித்யாலயா பள்ளி தாளாளர் சோமசுந்தரம் தலைவராகவும், சரவணகுமார் செயலாளராகவும், கங்கா பழனிசாமி பொருளாளராகவும் மற்றும் புதிய நிர்வாகிகள் பதவியேற்றனர். இந்த ஆண்டு சேவை திட்டங்களில் முக்கிய திட்டமாக 2 லட்சம் மரக்கன்றுகள் நடும் திட்டத்தை முன்னாள் தலைவர் ஞானசேகரன் துவக்கி வைத்தார். இவ்விழாவில் மேட்டுப்பாளையம், சிறுமுகை, மேட்டுப்பாளையம் பிரைம், அவிநாசி ஆகிய பகுதிகளிலிருந்து ரோட்டரி சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் செயலாளர் சரவணகுமார் நன்றி கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.